2025ஆம் வருட ஆரம்பத்துடன் தொடர்ச்சியாக கம்மெத்தவால் பல செயற்திட்டங்கள் மக்களின் பயன்பாட்டுக்காக கையளிக்க முடிந்துள்ளது. சுமார் 577 குடும்பங்கள் வாழும் அனுராதபுரம் பரசங்கஸ்வெவ கிராமத்துக்கான குடிநீர் திட்டத்துக்காக ராஜகிரிய கலப்பலுவாவ பகுதியைச் சேர்ந்த PAD Premadasa, Ramya Imbulgoda உள்ளிட்ட குடும்பத்தினர் நிதி அனுசரணை வழங்கினர். இலங்கை கடற்படையிடமிருந்து வழமை போன்று தொழில்நுட்ப உதவிகள் கிடைத்தன. பரசங்கஸ்வெவ நீக்ரோதாராகம விகாரையின் விகாராதிபதி காவ்ய ஸ்ரீ அயகம தம்மரத்ன தேரர், அயகம நாரத தேரர், மொஹிதீன் ஜும்மா மஸ்ஜித் பள்ளிவாசலின் மௌலவி ரஸ்கான் உள்ளிட்டவர்களின் வாழ்த்துகளுடன் இந்த திட்டம் மக்களிடம் கையளிக்கப்பட்டது. இதன்போது கம்மெத்தவுக்கு பாராட்டு பத்திரம் ஒன்றும் வழங்கப்பட்டது.
නිරන්තර තෙරුවනේ ආශිර්වාදය ප්‍රාර්ථනා කරම්හ.
இந்த நிகழ்வில் கம்மெத்த தலைவர் ஷெவான் டேனியல், மத்திய நுவரகம் பலாத்த பிரதேச செயலாளர் WMSL Wijesinghe, கடற்படையின் லெப்டினன்ட் கமாண்டர் MPS Gunathilaka, Parasangaswewa police நிலைய தலைமை போலீஸ் இன்ஸ்பெக்டர் அன்வர் டீன், கிராம உத்தியோகத்தர் ரணில் பிரசாத், கம்மெத்த செயலாளர் நாயகம் பிரசன்ன அத்துக்கோரள உள்ளிட்ட கம்மெத்த உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். விவசாயம் செய்து சம்பாதித்த சொற்ப பணத்தில் தாகம் தீர்த்த இந்த மக்களுக்கு இன்று முதல் புதிய வாழ்க்கை கிடைத்துள்ளது. இதனால் கிராம மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
10 வருஷத்துக்கு மேலே தண்ணியே இருக்கல எங்களுக்கு. இப்போ தான் வந்து தண்ணி எடுத்து கொடுத்து எல்லாம் இது பண்ணுறாங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சொல்லுவோம். அந்த இங்கே உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து தான் ஒற்றுமையாக இது படுத்தாதான் தண்ணிக்கு தான் ரொம்பவே எங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
මේකේ මම දන්න විදිහට දැනට අපෙන් 84 වෙන් වෙලා තියෙනවා වකුගඩු රෝගීන් 10කට වැඩි.
நான் அறிந்த வகையில் பலர் இறந்துள்ளனர். இப்போது எங்கள் கிராமத்தில் 10க்கும் மேற்பட்ட சிறுநீரக நோயாளர்கள் இருக்கிறார்கள்.
අපිට පිරිසිදු වතුරක් බොන්න නැහැ. ඉතින් මේ කරපු පුණ්‍ය කටයුත්ත ගම්මැද්ද වැඩසටහනෙන් අපිට ලොකු හයියක් වුණා.
குடிப்பதற்கு நீர் இருக்கவில்லை. கம்மெத்தவின் இந்த திட்டம் எமக்கு வலு சேர்த்துள்ளது.
இளம் தலைமைத்துவம், மக்களின் ஒத்துழைப்பு, தெளிவான நோக்கு மற்றும் திடசங்கற்பத்துடன் கம்மெத்த நாளுக்கு நாள் நாட்டு மக்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றது.